Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுண்ட வத்தல் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். சுண்ட வத்தல் குழம்பு இருந்துட்டு நம்ம வயிற்றில் இருக்கிற தேவையில்லாத புழுக்களை நீக்குவதற்கும் நம்ம ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கும் பயன்படுதுங்க. அது இல்லாமல் ரத்த சோகையை கூட இது தடுக்குதுங்க. இந்த குழம்புல அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் மூணு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை. தாளிதம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சுண்ட வத்தலை எடுத்திருக்கேன். அதை எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சுண்ட வத்தலோட நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோ வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடி பொடியாக நறுக்கி கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம், சுவை இன்னும் அதிகமாக இருக்கும். அதே எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறம் நான் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. அப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் பொடி கடையில் கிடைக்கும், அதை வாங்கி சேர்த்துக்கோங்க. அது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணி நிறையா சேர்க்க வேண்டாம், கம்மியாக சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. கடைசியாக நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மிதமான தீயிலே கொதிக்க விடுங்க.
அப்பைக்கப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்ம தண்ணி கம்மியாக சேர்த்துக்கனால வேகமாகவே அடி பிடிச்சிரும். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.